அரிவாளை காட்டி மிரட்டும் சீமான் 24 மணி நேரத்தில் கைது செய்யணும் கொந்தளித்த கிருஷ்ணசாமி. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனைமரத்தில் ஏறி தடை செய்யப்பட்ட கல் இறக்கி அதனை அருந்தியுள்ளார். இது தொடர்பாக புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி வெளியிட்டுள்ள அறிவிக்கையில், 20 அடி உயரமுள்ள குட்டையான பனைமரத்தை தேர்வு செய்து முன்கூட்டியே மிகவும் பாதுகாப்பான பலமான கயிறுகளால் உருவாக்கப்பட்டிருந்த ஏணி படிக்கட்டுகளில் விறுவிறுவான ஏறி ஏற்கனவே தயாராக வைக்கப்பட்ட கல்களை இறக்கி அங்கேயே கல்லை குவித்து இன்றைய போராட்ட ஷூட்டிங்கை சீமான் வெற்றிகரமாக முடித்திருக்கிறார். பனையேறி கல் இறக்கும் சாதனை வீடியோக்கள் உலகம் முழுவதும் போய் சேர வேண்டியவர்களிடம் விரைந்து சென்றுவிட்டது. ஒரு வார கணக்கு இன்று நேர் செய்யப்பட்டிருக்கும். கல் இறக்குதல், சாராயம் காய்ச்சுதல் சட்டவிரோதம் என தெரிந்த காவல்துறை சட்டவிரோதமாக கல் இறக்கும் போராட்டத்தை தடை செய்ய பெரியதாழை பகுதிக்கு காவல்துறை முன்கூட்டியே செல்லாதது ஏன்? அதற்கு தடை விதிக்க மறுத்தது ஏன்? காவல்துறை லாவகமாக தவிர்த்தது ஏன் என்பதற்கு இன்று இல்லை என்றாலும் நாளை காவல்துறை பதில் சொல்லியே ஆக வேண்டும். பூரண மதுவிலக்கை வலியுறுத்தி ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு காலமாக தமிழகத்தில் போராட்டங்கள் நடைபெற்றுள்ளது. இன்றைய முதல்வர் ஸ்டாலின், அவரது புதல்வர் உதயநிதி, அவரது சகோதரி கனிமொழியும் திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தனர். நீதிமன்றங்களில் எண்ணற்ற வழக்குகள் தொடுக்கப்பட்டன. படிப்படியாக குறைக்கப்படும் என அரசு நீதிமன்றத்திலேயே உறுதியளித்தது. மதுவிலக்கு கோரிக்கை தமிழக மக்களின், குறிப்பாக பெண்களின் ஏகோபித்த கோரிக்கையாகும். இந்நிலையில் எல்லோரும் சேர்ந்து அழுத்தம் கொடுத்து 2026ஆம் தேர்தலுக்கு முன்பாக மதுவிலக்கை அமல்படுத்தச் செய்வதே தமிழக மக்களுக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் செய்யும் நன்றிக்கடன். இந்நிலையில் கொழுந்துவிட்டு எரியும் அடுப்பிலிருந்து விறகை பிடுங்கிக் கொள்வதைப் போல திடீரென்று கள் ஒரு உணவு, கல் இறக்குவது உரிமை என்று ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து மதுவிலக்கு போராட்டத்தை சீமான் நீர்த்து போகச் செய்துள்ளார். கள் மற்றும் சாராயம் போன்ற போதைப் பொருட்களில் கலப்படம் உள்ளிட்ட பல தவறுகள் நடப்பதால் பல உயிரிழப்புகள் ஏற்படும் என்பதால் தான் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கள் உணவு என்று மிக மிக தவறான பிரச்சாரத்தை செய்வதுடன் தடையை மீறி கள் உற்பத்தி செய்வோம் என்பதும் அராஜகத்தை வெளிப்படுத்துவதாகும். கள் இறக்க அனுமதி இல்லை என அறிந்ததும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை பெருந்தாழையில் சீமான் மற்றும் அவரது ஆதரவாளர்களை கல் இறக்க அனுமதித்தது ஏன்? கல் இறக்குவோரை கைது செய்தால் காவல் நிலையம் உடைத்தெறியப்படும் என அரிவாளை தூக்கி காட்டுகிறார்கள். எனவே காவல் நிலையங்கள் உடைத்தெறியப்படுவதற்கு முன்பாகவே கல் இறக்க அனுமதி கொடுத்துவிட்டு அனைத்து காவல் நிலையங்களையும் காலி செய்துவிட்டு போகிறார்களா? தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் மட்டுமல்ல, அனைத்து பகுதிகளிலும் பனை மரங்களும் கோடான கோடி தென்னை மரங்களும் உண்டு. எனவே நாளை முதல் யாருக்கெல்லாம் பயப்படாமல் பனைமரம் தென்னை மரங்களில் கல் இறக்க முடிவு செய்துவிட்டால் காவல்துறை என்ன செய்யப் போகிறது என தெளிவுபடுத்த வேண்டும். கள் உணவா அது மதுவா? கல் இறக்குதல் சட்ட உரிமையா சட்ட மீறலா என்பதற்கு தமிழ்நாடு காவல்துறை பதிலளிக்க வேண்டும். மேலும் சட்ட விதிமுறைகளை மீறி கள் ஒரு உணவு என தவறான பிரச்சாரம் செய்யும் சீமான் மற்றும் சட்டவிரோதமாக ஜூன் மாதம் 15ஆம் தேதி பெருந்தாழையில் கல் இறக்கியதுடன் அரிவாளை எடுத்து தூக்கி காட்டிய காவல்துறைக்கு கொலை எச்சரிக்கை செய்த சீமான் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீது 24 மணி நேரத்திற்குள் உரிய வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்படவில்லை எனில் தமிழ்நாடு எங்கும் புதிய தமிழகம் கட்சி சார்பாக கடும் போராட்டம் வெடிக்கும் என கிருஷ்ணசாமி எச்சரித்துள்ளார்.